வீட்டிலேருந்து அப்படியே வெளியூருக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்து நேரத்துலேயே அப்படியே கிளம்புனோம். சரின்ட்டு காரில் அப்படி போயிட்டுருக்கப்ப வழியில் வந்து ஒரு பேக்கரியில் வந்து கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக வந்து ஒரு டீயோ ஹார்லிக்ஸோ சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பேக்கரியில் போயிட்டு சரி ஹார்லிக்ஸ் வாங்கி அப்படியே குடிச்சிட்டு இருந்தோம். அந்த பேக்கரியில் ஹார்லிக்ஸ் குடிக்கிறப்ப தான் வந்து பக்கத்தில் வந்து ulunduvadai வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே போட்டுக்கிட்டு இருந்தாங்க எண்ணெயில். சரி, நான் அதை நோட் பண்ணுறப்ப அந்த ulunduvadai போடுறப்ப அவர் பெருவிரலில் வந்து சென்டரில் ஒரு அழுத்தி அழுத்தி அந்த எண்ணெயில் அப்படியே ulunduvadai வந்து வேக வச்சு எடுக்கிறாங்க. சரி, எனக்கு வந்து ஒரு டவுட்டு, ஏன்னா அந்த உளுந்து வடையில் மட்டும் நீங்கள் பெருவிரலில் அழுத்தி ஒரு ஓட்டை போட்டு வேக வைக்கிறீங்க, மற்ற வடையிலெல்லாம் இப்படி பண்ணுறதில்ல அப்படின்னு கேட் கேட்டதுக்கு தான் அவர் சொன்னார், இந்த உளுந்த வடையில் மட்டும்தான் சென்டரில் அப்படி ஓட்டை போட்டு போட்டால் தான் சுற்றிலும் வேகும், இல்லாட்டி அது உப்பிட்டு வந்துடும், வேகாது. அதனால தான் வந்து அந்த உளுந்த வடையில் வந்து சென்டரில் ஒரு பெருவிரல் அழுத்தி ஒரு ஓட்டை போட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறோம் நாங்கள். பரவாயில்ல சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து ஒரு ulunduvadai வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.